ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிஞ்ச எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம குத்தா ஹஃபீஸ் அப்படின்ற ஒரு நெஞ்ச பதற வைக்கும் ஒரு படத்தை தாங்க பார்க்க போறோம். ஒரு கணவர் மனைவி வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கலான்னு முடிவு பண்றாங்க. அப்படி தன்னோட மனைவியை ஒரு கணவர் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாருங்க. ஆனா ஒரு கட்டத்துல வெளிநாட்டுக்கு வேலைக்காக போன தன்னோட மனைவி ஒரு பாலியல் விடுதியில இருக்கிறத பார்த்து அவருக்கு அங்க ஒண்ணுமே புரியலைங்க. அவங்க எப்படி அங்க போனாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்த கணவரோட நிலை என்னன்ற மாதிரி பல பதற வைக்கிற சம்பவத்தை தான் இந்த படத்தை ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. முக்கியமா இது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி தான் எடுத்திருக்காங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த படத்துக்குள்ள உங்களை கூட்டு போயிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் நிறைய பேருக்கு காட்ட மாட்டேங்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நீங்க பண்ற லைக் மூலியமா மட்டும் தாங்க நம்மளால மீண்டு வர முடியும். ஸோ முடிஞ்சா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா பெரிய பெரிய படங்களுக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு போலயே என்ன மாதிரி ஷார்ட் பிலிம் மேக்கர்ஸுக்கும் ஒரு சின்ன ஆதரவை கொடுங்க. நான் எடுத்த ஷார்ட் பிலிம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா போட்டு வச்சிருக்கேன். முடிஞ்சா அதையும் பார்த்துட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. சமீர் அப்படின்ற மாதிரி ஒரு கணவர், அவரு தன்னோட மனைவியை தேடி இந்த ஓமன் நாட்டுக்கு வந்திருக்காரு. ஆனா அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரர் கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிறாரு. எதுக்கியா இப்படி பண்ணன்ற மாதிரி அந்த போலீஸ்காரரும் ஒரு மர்மத்தை இவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. நான் இப்படி பண்ணது காரணம் தெரியணும்னா என் லைஃப்ல என்ன ஆச்சுன்னு தெரியணும்னு சொல்லி அவரு தன்னோட மனைவியை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியால இருக்கிற லக்னோல தான் நம்ம சமீர் இருப்பாருங்க. வீட்டுல பேசி அவருக்கு நார்கிஸ் அப்படின்ற ஒரு பொண்ணை கல்யாணம் செய்யவும் முடிவு பண்றாங்க. நார்கிஸ் ரொம்ப அழகான பொண்ணுங்க. இங்க பாருங்க சமீர், என்னதான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் வேலைக்கு போவேன், பொண்ணுனா வீட்டுல தான் இருக்கணும், அடக்கமா தான் இருக்கணும்னு சொல்லி ரூல் எல்லாம் போடக்கூடாதுன்ற மாதிரி அவங்க ஸ்ட்ரிக்டா சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சமீரும் அதுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே பண்றாங்க. அப்படியே உங்க வாழ்க்கையும் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா போனாலும் 2008 காமிக்கிறாங்க. உலகம் முழுக்கவே பொருளாதார நெருக்கடி வருதுங்க. அதனால நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோயின் ஒரு நாள் பஸ்ல இருந்து அழுதுகிட்டே வராங்க. அதை பார்த்து அவங்க கணவரும் பதறி போறாரு. பஸ்ல எதனா ஆம்பளை உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டானா அப்படின்னு சொல்லி பஸ்ல இருக்க ஆண்கள் எல்லாம் அடிக்க போறாரு. அப்பதான் அதெல்லாம் இல்ல, நான் வேலை பார்க்குற கம்பெனியில இருந்து 15 பேரை தூக்கிட்டாங்க, அதுல நானும் ஒரு தீன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சரி, இதுல உன் தப்பு ஒண்ணு இல்ல, உலகமே நெருக்கடியில தான் இருக்கு, கவலைப்படாதன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவாச்சு சமாளிக்கலாம்னு பார்த்தா அவரோட வேலையிலயும் பிரஷர் ஆகுதுங்க. இப்போ அவருக்கும் அவர் பண்ற பிசினஸ் கைவிட்டு போற மாதிரி தான் இருக்கு. அப்பதான் கீழே ஒரு துண்டு சீட்டை பாக்குறாங்க. ஓமன் நாட்டுல வேலைக்கு எடுக்கிறாங்களாம், அதுவும் நல்ல சம்பளத்தோடயாம். சரி, இதுக்காச்சும் நம்ம ரெண்டு பேரும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல ஒரு இன்டர்நெட் சென்டர் இருக்குங்க. அவர்கிட்டயும் அந்த துண்டு சீட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த துண்டு சீட்டுல இந்தியன் அட்ரஸா இந்த இன்டர்நெட் சென்டர் அட்ரஸ் தாங்க போட்டிருக்கோம். அவரும் ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் ஓமன்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் பேசிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் அந்த வேலையை கண்டிப்பா வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுக்குறாரு. இப்போ ஓமன் போறதுக்கான ப்ராசஸ்ல இவங்க ரெண்டு பேருமே இறங்குறாங்க. அப்பதான் அந்த ஆளு, அவர் பேரு பரத்னு வச்சுப்போம், அவரு நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வராரு. கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு விசா கிடைச்சிருச்சு, ஓமன் போக போறீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா முதல்ல உங்க மனைவியை அனுப்பி வைங்க, அவங்களுக்கு ஒரு இடத்துலயும் உங்களுக்கு ஓமன்ல இருக்கிற இன்னொரு இடத்துலயும் தான் வேலை வந்திருக்குன்ற மாதிரியும் சொல்றாரு. நம்ம ஹீரோக்கு அங்க ஒண்ணுமே புரியலைங்க. என் மனைவி லக்னோ தாண்டி எங்கேயுமே தனியா போனதில்ல, நீங்க என்னன்னா முன்னாடி என்னோட மனைவியை தனியா ஓமனுக்கு அனுப்பி வைங்க, அதுவும் வேற வேற பகுதியில வேலைன்னு சொல்றீங்க, இது எப்படி செட் ஆகும் அப்படின்ற மாதிரி சமீரும் கேள்வி கேட்க, அதெல்லாம் அவங்க ரொம்ப சேஃபாவே பாத்துப்பாங்க, வெளிநாட்டுல பொதுவா எப்பவுமே பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கும், அதனால கவலையை விடுங்க, கொஞ்ச நாள்ல அங்க போய் எல்லாம் செட் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரே கம்பெனி கூட மாறிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நார்கிஸ் கூட கொஞ்சம் தைரியமா தாங்க இருப்பாங்க. அப்படி அவங்க கிளம்பி வெளிநாட்டுக்கும் போறாங்க. ஏர்போர்ட்ல இருந்து எல்லாரும் வழி அனுப்ப அடுத்த நாள் விடியுதுங்க. இன்னும் தன்னோட மனைவி கிட்ட இருந்து கால் வரல. வீட்டுல எல்லாருமே நம்ம ஹீரோயினோட காலை தான் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுடைய போனுக்கு ஒரு கால் வருது. நம்ம நார்கிஸ் தாங்க. எங்க எங்க நான் இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேங்க, இவங்க வேலை கொடுக்குறேன்னு சொல்லி வேற ஏதோ பண்றாங்க, என்னை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற மாதிரி கதறாங்க. இங்க இருக்க நம்ம ஹீரோக்கு என்ன ஆச்சு என்ன நடக்குதுன்னே புரியல. நீ எங்க இருக்க எங்க இருக்கன்ற மாதிரியும் கத்த, ஓமன்ல தான் இருக்கன்னு சொல்லிட்டு போனையும் கட் பண்றாங்க. திருப்பி கூப்பிட்டா அந்த போன் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுதுங்க. இவருக்கு அங்க என்ன பண்றதுன்னே புரியலைங்க. நினைச்சு பாருங்க, உங்க கூட இருக்கவங்க யாருன்னா இப்படி கால் பண்ணி பேசுறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும், அதுவும் வேற நாட்டுல இருக்காங்கன்னா. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா அந்த இன்டர்நெட் சென்டருக்கும் வராரு. அங்க இருக்கிற ஆள் அடிச்சு கேக்குறாரு, சார் சார் எனக்கு ஒன்னும் தெரியாது சார், நானே ஒரு ஏஜென்ட் தான் சார், அங்க இருக்கிற ஒரு ஏஜென்ட் ஏர்போர்ட்டுக்கு உங்க மனைவியை பிக்கப் பண்றதுக்கு காலையில வந்திருக்கான், ஆனா உங்க மனைவி அந்த ஏஜென்ட்டை வந்து பார்க்கலையா சார், அவங்க காணும்னு சொல்லிட்டு தான் சார் எனக்கு ரிப்போர்ட் வந்தது, மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்ன்ற மாதிரி அந்த பரத்தும் கதறாரு. எனக்கு என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு உடனே ஓமனுக்கு விசா ரெடி பண்ணு, நான் என் மனைவியை போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அங்க கிளம்பி போறாருங்க. இப்ப அந்த ஊர் மொழி அவருக்கு தெரியாது, அந்த ஊர்ல யாருமே அவருக்கு தெரியாது, எப்படி அவர் மனைவியை தேட போறன்னு அவருக்கே தெரியாது. ஊருக்கு வந்து இறங்குறாரு. ஏர்போர்ட்ல இருக்கிற இந்த செக் இன் ப்ராசஸ் எல்லாம் முடிக்கிறாரு. இப்போ ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும் போது தான் அந்த இடத்துல அப்துல்னு சொல்லி ஒரு டாக்ஸி டிரைவர் வராருங்க. உங்களை நான் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் பிக்கப் பண்ணிக்கிறாரு. அவருக்கு நல்ல வேளை ஹிந்தி வேற தெரியும் அப்படின்றதுனால நம்ம ஹீரோ அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியுதுங்க. என்ன முதல்ல ஒரு சிம்மு கடைக்கு கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிம்மும் வாங்கி போட்டுக்கிறாரு. அந்த துண்டு சீட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்த வேலை வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு துண்டு சீட்டு எடுத்துட்டு வந்துருப்பார்ல, அந்த துண்டு சீட்ல இருக்கிற அட்ரஸையும் போன் நம்பரையும் நோட் பண்ணிக்கிட்டு அந்த போன் நம்பருக்கும் டயல் பண்ணி பாக்குறாரு. போன் எங்கேஜாவே இருக்கு. டாக்ஸி டிரைவரை கூப்பிட்டு அந்த அட்ரஸ் எங்க இருக்குன்ற மாதிரி கேட்டா அது ஒரு ராங்கான அட்ரஸ் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. இவர் இன்னும் பதறி போறாரு. என்ன பக்கத்துல இருக்கிறதுனா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போக முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அந்த இடத்துல தான் தன்னோட மனைவி காணாம போன விஷயத்தையும் அவருக்கு வந்த காலையும் நடந்த சம்பவத்தெல்லாம் விளக்கமா சொல்ல, இங்க பாருங்க, இதெல்லாம் எம்பசி பண்ண வேண்டிய வேலை, இங்கேயே இந்தியன் எம்பசி இருக்கு, அங்க போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க தான் பாப்பாங்க அப்படின்ற மாதிரியும் போலீஸ்காரங்க அதை புறக்கணிக்க நம்ம ஹீரோவோட அவல நிலைய அந்த இடத்துல இருக்கிற அந்த அப்துல்ன்ற டாக்ஸி டிரைவர் புரிஞ்சுக்கிறாருங்க. இந்தியன் எம்பசிலையும் நம்ம ஹீரோவை டிராப் பண்ணிட்டு, கவலைப்படாத பேட்டா, உனக்கு எல்லாமே நல்லா நடக்கும், உன் மனைவி உனக்கு கிடைப்பா அப்படின்ற மாதிரி ஆசீர்வாதமும் பண்ணி நம்ம ஹீரோவை எம்பசிக்குள்ள அனுப்புறாரு. ஹீரோ பரபரப்பா, என்னோட மனைவியை காணோம், எனக்கு இப்படி ஒரு கால் வந்தது, நானும் இந்த ஊருக்கு ஓடி வந்துட்டேன், உடனே கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி பதறி போய் சொல்ல, எங்களோட ஹையர் ஆபீசர் வெளியூருக்கு போயிருக்காரு, வரத்துக்கு 2 நாள் ஆகும், நீங்க என்ன பண்றீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எங்கன்னா ரூம் போட்டு தங்குங்க, 2 நாளுக்கு அப்புறம் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கூலா சொல்றாங்க. என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, என் ஒய்ஃபை காணோம் மேடம், எந்த செகண்ட் வேணா எப்படி வேணா ஆகலாம் மேடம், ப்ளீஸ் மேடம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்சுறாரு. சரி நான் வேணா அர்ஜென்ட்னு சொல்லி அவருக்கு ஒரு மெயில் போட்டு பாக்குறேன், மத்தபடி என்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உங்க நம்பரை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட நம்பரும் எழுதி வாங்கிக்கிறாங்க. ஹீரோக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இப்போ ஓமன்லயே அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்காருங்க. திரும்பி அந்த டாக்ஸி டிரைவரையே பாக்குறாரு. எம்பசில நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த டாக்ஸி டிரைவருக்கு அவங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து ஒரு போன் வருதுங்க. அதுல நம்ம ஹீரோ ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. அந்த நம்பர் தான் இப்போ டிஸ்கனெக்ட்ல இருக்கு, ஆனா அது என்ன சிம்னு கண்டுபிடிச்சா அந்த சிம்முடைய கஸ்டமர் கேருக்கு போன் பண்ணி அட்ரஸை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானை போடுறாரு. சிம்முடைய பேரு நோம்டெல். இப்போ அங்க இருக்கிற நோம்டெல்லோடைய லோக்கல் பிரான்ச்சுக்கும் போறாரு. இந்தியால இருக்கும் போது அவங்க மனைவி போன் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த நம்பரை கொடுத்து இந்த நம்பர் இப்போ ஆக்டிவா இல்ல, இதை நான் ஆக்டிவ் பண்ணணும், இது என்னோட பாஸோட நம்பர் அப்படின்ற மாதிரியே நம்ம ஹீரோ சொல்றாரு. அவங்களும் பேஷா பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அந்த நம்பர் எந்த அட்ரஸ்ல இருக்கு அப்படின்ற அட்ரஸ் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரியே நம்ம ஹீரோ கேட்டு வாங்கிக்கிறாரு. இப்போ அந்த அட்ரஸை வாங்கிக்கிட்டு நேரா அந்த லொகேஷன் நோக்கியும் போறாரு. அந்த சிம் யார் பேர்ல இருக்குன்னா சுல்தானா அப்படின்ற ஒரு நேம்ல தாங்க இருக்கு. அப்படி அந்த சிட்டில இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவுல தான் அந்த அட்ரஸும் இருக்கு. ஸோ இவர் கண்டுபிடிச்ச விஷயத்தெல்லாம் இந்த எம்பசிக்கும் கால் பண்ணி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. இப்ப நேரா அந்த அட்ரஸ்ல இருக்கிற சுல்தானாவை தேடியும் போய் நிக்கிறாரு. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறதோ வேற ஒரு ஆளுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த சுல்தானா எதிர் வீட்டுக்கு மாறி போனாரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்போ எதிர் வீட்டுல போய் கேட்டா அங்க ஒரு அங்கிள் வராருங்க. எதுக்கு சுல்தானாவை பத்தி கேக்குறீங்க? இல்ல அவர் செல்போன் பில்லு கட்டவே இல்ல, அதுக்காக தான் வந்திருக்கோம். ஓ அப்படியா, சுல்தானா ஒரு 4 நாளுக்கு முன்னதான் தான் இந்த ஊரை விட்டே கிளம்பிட்டான், அவன் எங்க போனா ஏது போனான்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரியே சொல்ல, நம்ம ஹீரோ கண் கலங்கி போறாரு. அவங்க மனைவி போட்டோவை வச்சிருப்பாரு. அந்த போட்டோவை காமிச்சு சுல்தானா கூட இந்த பொண்ணை பாத்தீங்களான்ற மாதிரி கேட்க, தம்பி நீங்க இந்த பில்லு கட்டலன்னு கேட்க தானே வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க, இங்க என்ன போட்டோவெல்லாம் காமிக்கிறீங்கன்ற மாதிரி அவங்க சந்தேகப்பட்டு கேட்க, ஹீரோ என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்தை விட்டு தலை குனிஞ்சு வராருங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்படுற நம்ம ஹீரோக்கு ஒரு உறுதுணையா அந்த டாக்ஸி டிரைவர் தாங்க இருக்காரு. அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம ஹீரோக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ஒரு பயங்கரமான விஷயத்தை தாங்க கண்டுபிடிச்சிருக்காரு. என்னன்னா அந்த நாட்டுக்கு வர பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அதான் புதுசா இந்த வேலைக்கு வரேன், டூரிசம்காக வரேன் அப்படின்ற மாதிரிலாம் புதுசா வருவாங்கல்ல, அவங்கள நிறைய பேரை அங்க இருக்கிற ரொம்ப மோசமான டான் ஒருத்தர், அவருக்குன்னு ஒரு பெரிய குரூப்பே இருக்குங்க. அந்த ஆட்கள்லாம் வேலை கொடுக்கறதா சொல்லி அவங்களோட கார்ல ஏத்திக்கிட்டு இந்த பாலியல் விடுதியில கொண்டு போய் அடைச்சிடுவாங்களாம். மேபி உங்களோட மனைவி அந்த மாதிரி ஒரு விடுதியில கூட இருக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. அங்க அந்த கணவர் என்னங்க பண்ணுவாரு? இதை கேட்டவுடனே அவருக்கு உள்ள இருந்து வாமிட்டே வந்துருது. எனக்கு என் மனைவி கிடைச்சா போதும் சார், தேடுவோம் சார் அப்படின்ற மாதிரியும் அந்த அப்துல் கிட்ட சொல்ல, இப்போ அவரும் அங்க இருக்கிற ஒரு பாலியல் விடுதிக்கு நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறாரு. ஒரு கஸ்டமர் மாதிரி தாங்க கூட்டிட்டு போறாரு.
அவங்களும் நம்ம ஹீரோவை உள்ள கூப்பிட்டுட்டு அங்க இருக்கிற பெண்களுடைய போட்டோவெல்லாம் காமிச்சு உனக்கு எந்த பெண் தேவை அப்படின்ற மாதிரி கேட்க, இதுல நம்ம மனைவி இருக்காளன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் பதறி போய் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நல்ல வேலைங்க நம்ம ஹீரோவோட மனைவி அங்க இல்ல. தம்பிக்கு எந்த பொண்ணும் பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி நம்ம அப்துல்லும் சமாளிக்க, இங்க யாரும் பிடிக்கலனா அப்புறம் நீங்க ராஜா கிட்ட தான் போனோம், அது ரொம்ப காஸ்ட்லியான இடம் அப்படின்ற மாதிரி இன்னொரு இடத்த அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அப்படி அந்த இடத்துக்கும் ஒரு பாரடைஸ் மாதிரி இருக்குங்க. அங்கேயும் போறாங்க. உள்ள பயங்கரமான பணக்காரர்கள்லாம் இருக்காங்க, நிறைய பெண்கள் இருக்காங்க. அப்படி அங்க சுருட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ரவுடி முன்னாடி வந்துட்டு போட்டோ காமிங்க அப்படின்ற மாதிரி கேட்க அவரும் ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாரு. நம்ம ஹீரோ ரொம்ப பரபரப்பா அந்த லிஸ்டையும் பார்க்க அதுல நடுங்க வைக்கிற மாதிரி நம்ம ஹீரோவோட மனைவியோட போட்டோ இருக்குங்க. அவருக்கு அதை பார்க்கும் போது கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. அப்துல் கிட்டையும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த பொண்ணு கிடைப்பாங்களா அப்படின்ற மாதிரி அந்த ரவுடி கிட்டையும் கேட்க அவரும் அவரோட ஆள் கிட்ட சொல்லி அனுப்புறாரு. கொஞ்ச நேரத்திலேயே ஓடி வந்த அவரோட ஆளு அந்த பொண்ணு வேற ஒரு கஸ்டமர் கூட பிஸியா இருக்காங்க, அதனால இப்போ கிடைக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு தூக்கி வாரி போடுதுங்க. கையெல்லாம் முறுக்கி அடிச்சிடலான்ற அளவுக்கு யோசிக்கிறாரு. ஆனா அவரால் அங்க ஒன்னும் பண்ண முடியலைங்க. வெயிட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தன்னோட மனைவி வர வரைக்கும் அந்த கண் கலங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல நம்ம ஹீரோயினை வேஷெல்லாம் போட்டு கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. தன்னோட மனைவியோட அவ்வளவு நிலைய பார்த்த நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே புரியல. என் பேர் சமீர், என்ன ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கான்னு சொல்லி தன்னோட மனைவி முன்னாடி போய் நிக்கிறாரு. அவங்க ஒரு பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. தன்னோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னே தெரியாம இருக்காங்க. அந்த அதிர்ச்சியில அவங்க கணவர் கூட அவங்களுக்கு தெளிவா தெரியலைங்க. ஒரு கட்டத்துல நம்ம சமீர் தான் அப்படின்னு சொல்லியும் கண்டுபிடிக்கிறாங்க. சமீர் என்னை எப்படின்னா காப்பாத்து அப்படின்ற மாதிரி அவங்களும் கத்த, கவலைப்படாத நர்கீஸ் அப்படின்ற மாதிரி நம்ம சமீரும் கத்த, ஓ இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ரிலேட்டிவ் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லன் கேங்கும் உஷாராயிடுறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரையும் அந்த இடத்துல அடிச்சு போட்டுட்டு நம்ம ஹீரோயினை எப்படியோ சேஃபா நம்ம ஹீரோ கூட்டிட்டு தப்பிக்கலான்னு பாக்குறாருங்க. ஆனா அதுக்குள்ளேயே அந்த விடுதியில இருக்கிற நிறைய ஆண்கள் இவங்களை அடிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. இங்க அங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் ஓட ட்ரை பண்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க மனைவியை போட்டு இழுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நம்ம சமீரை போட்டு இழுக்கிறாங்க. ஒருத்தர் கத்தி வச்சுலாம் வெட்ட வராருங்க. அட்லாஸ்ட் நம்ம நர்கீஸ அந்த விடுதிக்குள்ளேயே திருப்பி கூட்டிட்டு போறாங்க. சமீர் முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுறாருங்க. அதுக்கப்புறம் அவரோட உயிருக்கே ஆபத்து அப்படின்றதுனால அந்த விடுதியை விட்டு எப்படியோ வெளியே ஓடி வராரு. இன்னொரு பக்கம் அந்த டாக்ஸி டிரைவர் அப்துல்லும் எப்படியோ அவரோட டாக்ஸியை எடுத்துட்டு வந்துடுறாரு. தம்பி உடனே இங்க இருந்து கிளம்பி ஆகணும், நம்ம போய் போலீஸை கூட்டிட்டு இதே இடத்துக்கு வருவோம் வா வான்னு கூப்பிட, இல்ல இல்ல என்னோட மனைவி இல்லாம நான் வரமாட்டேன்ற மாதிரி நம்ம சமீரும் சொல்ல, அதுக்குள்ள ரெண்டு ஆட்கள் அந்த இடத்துக்கு வந்து அந்த டாக்ஸி டிரைவரை அடிச்சு போட்டுடுறாங்க. அவர் உயிரை காப்பாத்தணும்னு சொல்லி நம்ம சமீரும் அந்த டாக்ஸி எடுத்துக்கிட்டு வேகமா போக, அப்பதான் வழியில தெரியாம ஒரு இடத்துல முட்டிருப்பாங்க. அங்க போலீஸ்காரங்க வந்திருப்பாங்க.
அதனால தான் நம்ம சமீரை ஃபர்ஸ்ட் சீன்ல அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சு இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்தியிருப்பாங்க. இப்போ இதை கேட்கிற அந்த மேல் ஆஃபீஸர் இந்தியன் எம்பசியில இருப்பார் பார்த்தீங்களா, அவரும் சமீருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அப்பதாங்க அந்த இடத்துல அந்த ஊர் போலீஸ்காரரான நதீம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வராருங்க. இந்த சமீருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது, இவன் மேல ஒரு கொலை கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரா சமீர் கிட்ட வந்து இந்த சுல்தானா அப்படின்ற மாதிரி ஒரு ஆளு 4 நாளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டான், நீ அந்த சுல்தானாவை தேடி அவன் வீடு வரைக்கும் போயிருக்க, சோ நீ தான் அவனை கொன்னு இருப்பேன்னு நாங்க சந்தேகப்படுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மேல ஒரு பழியவே தூக்கி போடுறாங்க. சார் சார் என் மனைவி அந்த பாலியல் விடுதியில இருக்கா சார், அவளை எப்படின்னா காப்பாத்துங்க சார், அதுக்காக தான் சார் நான் சுல்தானாவை பார்க்க போனேன், நானும் அவரை பார்க்கவே இல்லை சார்ன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் எவ்வளவோ மறுக்கிறாருங்க. இப்போ நம்ம ஹீரோ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டெஸ்ட்டை வைக்கிறாங்க. ஒரு பப்ளிக்கான ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு அவரோட கைவிலங்கெல்லாம் அவுத்து விட்டுட்டு துப்பாக்கியா அவர் முன்னாடி வச்சுட்டு சுடுறானா இல்லையா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பாக்குறாங்க. நம்ம ஹீரோவோட நல்ல குணத்தை பார்த்துட்டு சரி அவன் சொன்ன விஷயத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம்னு சொல்லி அங்க வந்த நதீம்ன்ற போலீஸ்காரர் நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண பாக்குறாருங்க. அப்படி நம்ம ஹீரோ சொல்லியிருப்பார்ல, அந்த பாலியல் விடுதியில போய் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. அந்த விடுதியில யாருமே இல்லைங்க. இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லி எல்லாரும் மண்டைய பிச்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த நாட்டுடைய கமாண்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய ஆர்டர் படி இந்த கேஸை முடிச்சே ஆகணும்னு சொல்லி நம்ம நதீம் கிட்டயும் வருதுங்க. அப்படி இந்த ஏர்போர்ட்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் நதீமும் செக் பண்ணி பாக்குறாரு. அதுல நம்ம ஹீரோயின் ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாங்க. வெளியே ஒரு மொட்டை தலை இருக்காங்க, அவனோட கார்ல வந்து ஏறுறாங்க. அதெல்லாம் பார்த்து இவனால தான் கடத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த காரையும் ட்ரேஸ் பண்ண சொல்றாங்க. ஆனா அந்த காருடைய நம்பர் எந்த கேமராலையும் பதிவாகலைங்க. எப்படியோ அந்த காரோட கலரை வச்சு அந்த காருடைய ஓனரை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு மொட்டை மண்டையாங்க, பேரு ரஷீத் கான்னு வச்சுப்போம். இவனை கண்டுபிடிச்சா நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்ல பார்த்தா அந்த மொட்டை மண்டையன் தாங்க எல்லா பெண்களையும் கடத்துறான். ஒரு கடத்துல நம்ம நதீம் போலீஸ்காரர் இருக்காரு பாத்தீங்களா, ஹெல்ப் பண்ணுவாரு. அவருக்கு ஒரு கால் வருது. ஊருக்கு வெளியில எரிஞ்சு போன நிலையில ஒரு பிணம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா அது நம்ம நார்கீஸ் அப்படின்ற மாதிரியும் கன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க ஒரு செயின் போட்டிருப்பாங்க, அந்த செயின் அந்த உடம்புல இருக்குங்க. இதை பார்த்து அவங்க கணவர் துடிச்சு போறாரு. அவருக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. எப்படின்னா காப்பாத்தி கூட்டு போய் வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்சா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி கலங்கி போறாரு. இப்போ அவங்க மனைவியோட உடம்ப அதே இடத்துல அடக்கம் பண்ணிட்டு வேற வழி இல்லாம அங்க இருக்க போலீஸ்காரங்க எல்லாருமே சேர்த்து நம்ம ஹீரோவை ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்பதான் அங்க இருக்கிற சம்ரின் அப்படின்ற ஒரு லேடி போலீஸுக்கு ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்குதுங்க. அதை பார்த்து அவங்களும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஹீரோ ஊருக்கு போக கூடாது, அவன் இங்கதான் இருக்கணும், உடனே தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லி அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த நதீம்ன்ற போலீஸ்காரர்கிட்டையும் கொடுக்க இப்ப இவங்க ரெண்டு பேருமே ஏர்போர்ட்டுக்குள்ள போயிட்டு கிளம்ப போற பிளைட்டை தடுத்து நிப்பாட்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்பதான் அவங்க போர்டிங்ல செக் பண்ணும் போதோ நம்ம ஹீரோ சமீரோட பேரு போர்டிங்லயே இல்லைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோ திரும்பி இந்தியாவுக்கு போலைங்க, அவர் திரும்பி மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அதே நாட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. அப்பதான் ஒரு உண்மையை காமிக்கிறாங்க. அந்த சம்ரின்ற போலீஸ்காரங்க எதுக்கு ஷாக் ஆயிருப்பாங்கன்னா, இறந்து போனது நம்ம ஹீரோயின் இல்லைங்க, வேற ஒரு பொண்ணோட உடம்ப நம்ம ஹீரோயின் உடம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை டிஎன்ஏ டெஸ்ட் மூலியமா கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த உண்மையை சொல்றதுக்கு தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோவோ தன்னோட மனைவி சாவுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு அந்த வில்லனை கொல்றதுக்கு அந்த ஊருக்குள்ள வந்திருக்காருங்க. இப்ப எப்படியோ ஒரு பொண்ணோட ப்ரொஃபைலை வச்சு இவரே ஒரு பொண்ணு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த மொட்டை மண்டையனை தேடி கண்டுபிடிக்கிறாரு. நேரா அவன் வீட்டுக்கே போய் அவனை அடிச்சு போட்டு அவன் மண்டையில கன்னை வச்சு, ஏன்டா என் பொண்டாட்டிய கொன்ன, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்ற மாதிரியும் சொல்ல, உன் பொண்டாட்டி சாகவே இல்லடா அப்படின்ற மாதிரி அவரு ஒரு உண்மையை சொல்றதை கேட்டு இவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. அதே நேரத்துல தான் அந்த இடத்துல இந்த போலீஸ்காரங்களான நதீமும் சம்ரீனும் வந்துடுறாங்க. அந்த மொட்டை சொல்றதெல்லாம் உண்மைதான், உன் மனைவி இன்னும் சாகல அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. என் மனைவி எங்கன்னு சொல்லி அந்த மொட்டையை மிரட்டி கேட்கும் போதோ பார்க்கிங்ல ஒரு கண்டெய்னர் இருக்கு, அந்த கண்டெய்னர் தான் உங்க மனைவி இருக்கா அப்படின்ற மாதிரியே ஒரு உண்மையை உடைக்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோ கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் அந்த இடத்துல இந்த நதீம் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அவரோட சுயரூபத்தை காட்டுறாரு. அவரும் இந்த கேங்ல இருக்கிற ஒருத்தர் தாங்க. இவங்கெல்லாம் செட்டப் பண்ணி தான் அந்த இடத்துல அந்த பிணத்தை ரெடி பண்ணிருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோவையும் அங்க போட்டு தள்ளலான்னு பார்க்க, ஆனா கூட இருக்கிற சம்ரீன் ரொம்ப நல்லவங்க, அந்த லேடி போலீஸ்க்கு அவங்க அந்த இடத்துல போட்டு இவரை செம்மடி அடிக்கிறாங்க. நம்ம ஹீரோவையும் தப்பிச்சு போக வைக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோ அந்த கண்டெய்னரை எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்ப, இன்னொரு பக்கம் இந்த நதீமும் அந்த சம்ரீனை கொன்னுட்டு ஹீரோ மேல பழிய தூக்கி போட்டு அவருக்கு என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறதுக்கு ஒரு ஆர்டரும் வாங்கிக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோ இந்த விஷயத்தெல்லாம் எம்பசிக்கு கால் பண்ணி சொல்லிடுறாருங்க. எம்பசியில இருக்கிறவரும் நேரா கமெண்டேட்டர் கிட்ட வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல, அப்பதான் இவங்க எல்லாருக்கும் பாஸுக்கு மேல ஒரு பாஸ் இருக்காருங்க இந்த வில்லன் கேங்ல. அந்த கேங்கு தலைவன் கிட்ட வந்து இந்த போலீஸ்காரரு நதீமு ஒரு டீல் பேசியிருக்காரு. அதை ஒரு ஜேர்னலிஸ்ட் போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோ காப்பில இந்த கமெண்டேட்டருக்கு கிடைக்குதுங்க. அப்ப இது எல்லாமே இந்த நதீமோட சதி வேலை தான் அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் நேரா வண்டியை எடுத்துக்கிட்டு, அதாங்க அவங்க மனைவி இருக்காங்கன்னு சொன்னாங்களே அந்த கண்டெய்னரை எடுத்துக்கிட்டு இந்த கமெண்டேட்டரோடைய பில்டிங் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அவரை என்கவுண்டர்ல போட்டு தள்ள போறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்க எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா அங்க போட்டு தள்ள வந்த நதீமையும் தடுத்து நிப்பாட்டி இந்த கமெண்டேட்டர், நதீம் உன்னை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு, போயும் போயும் அவனுங்க கேங்குல இருக்க ஒரு ஆளா நீனு அப்படின்னு சொல்லி அந்த கமெண்டேட்டர் காரி துப்புறாரு. அட்லாஸ்ட் நம்ம ஹீரோக்கும் அந்த இடத்துல விடுதலை கிடைக்குதுங்க. நதீமை அடிச்சு போட்டுட்டு நேரா அந்த கண்டெய்னரையும் போயிட்டு ஓபன் பண்றாங்க. இப்ப அந்த கண்டெய்னர்ல இருந்து ஒவ்வொரு பெண்களா வெளியே வர தன்னோட மனைவி இருக்காங்களா இல்லையான்னு ஒண்ணுமே புரியல. அந்த இடத்துல தான் நம்ம நார்கிஸ் வெளியே வராங்க. கணவரை பார்த்த உடனே எமோஷனலா கட்டுப்படுத்த முடியலைங்க. ஹீரோவும் அங்க கதறி அழுது மனைவியை பார்த்த சந்தோஷத்துல மயக்கம் போட்டே விழறாருங்க. இப்ப அட்லாஸ்ட் அந்த நதீம்ன்ற போலீஸ்காரருக்கு அவங்க ஊரு சட்டத்தின்படி துப்பாக்கியால சுட்டும் கொல்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் சேஃபா நம்ம இந்தியாவுக்கே அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம ஹீரோயினை மீட்டு நம்ம ஹீரோ இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்திருக்காருங்க. இப்ப இது எல்லாத்தையும் மறந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில ஒரு குழந்தையும் தத்து எடுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அதுலயும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அது என்ன அப்படின்றது தான் செகண்ட் பார்ட் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. ஸோ ஒரு வித்தியாசமான கதை, ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு வந்த கதை. இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.